திருநெல்வேலியில் சாரட்டக்கர் காலேஜின்னு ஒரு காலேஜ் இருக்குது. பெண்களுக்கென்று தனி ஒரு கல்லூரி, சாரட்டக்கர் காலேஜ். அதில் ப்ரொஃபஸராக பியூலா பாலையா என்ற ஒரு ப்ரொஃபஸர் இருந்தாங்க. எமில் அண்ணன் எஃப்எம்பிபியினுடைய துவக்க கால பொது காரியதரிசி. அவர் காலத்தில் அவர் அழைப்பு கொடுக்கும்போது அந்த ப்ரொஃபஸர் தன்னுடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு சமர்ப்பித்தாள், உடைத்து ஊற்றினாள். பியூலா பாலையா வாலிப வயது, இளம் வயசுல ஆண்டவர் கொடுத்தாங்க. அவங்க மிஷினரி பயிற்சி பெற்று அலகாபாத்தில் ஒப்பு கொடுக்கிற பெண் மிஷினரிகளுக்கெல்லாம் பயிற்சி கொடுக்கிற ஒரு ஆசிரியராக இருந்தாங்க. அலகாபாத் பைபிள் காலேஜில் ஒரு முக்கியமான நபராக இருந்தாங்க. எஃப்எம்பிபி மூலமாக பெண்கள் அநேகர் வாலிபர்கள் ஒப்பு கொடுக்கும்போது இந்த ப்ரொஃபஸர் கையில் தான் கொடுப்பாங்க. அவர்கள் நடத்தினார்கள், அவர்களை வாழ்க்கைக்கு பாதை காட்டினார்கள். அந்த அலகாபாத்தில் ஒரு கும்பமேளா நடக்கும், பெரிய கும்பமேளா நடக்கும். அந்த கும்பமேளாவுக்கு நிறைய மக்கள் வருவாங்க. நான் நினைக்கிறேன் பல லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம் மக்கள்னு வருவாங்க. திரளான மக்கள், திரளான பெண்கள். அப்போது இந்த அலகாபாத் பெண்கள் கல்லூரியில் மிஷினரி பயிற்சி நிலையத்தில் அந்த பெண்கள் எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணி அந்த நெருக்கமான ஜனக்கூட்டத்துக்குள்ளே அலகாபாத் கும்பமேளாவில் கர்த்தருடைய ஊழியத்தை செய்வாங்க. தனி ஊழியத்துலையும் ஒரு குரூப்பு பெண்களுக்கு சத்தியத்தை சொல்லுவாங்க, ட்ராக்ஸ் கொடுப்பாங்க. ஹிந்தி மொழி பல மொழிகளில் ட்ராக்ஸ் வச்சுருப்பாங்க. இப்படி அந்த ஜனக்கூட்டத்துக்குள்ளே சத்தியத்தை விதைத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் ஒரு கும்பல், ஒரு பயங்கரமான கும்பல், கிறிஸ்தவ எதிர்ப்பு கும்பல், கிறிஸ்தவங்களை கண்டு அவங்கள கொல்லணுங்கிற வெறி உள்ள கும்பல். இவங்க ஒரு பதினஞ்சு பேர் பிரிஞ்சு வேலை செய்கிறாங்க ஒரு ஏரியாவில். அவங்ககிட்ட சொல்லி வச்சுக்கிட்டாங்க, நீங்கள் ரொம்ப தூரம் போயிடாதுங்க, ஒரு சின்ன சிக்னல்னா ஒரே இடத்துக்கு வந்து கூடிருங்க, நமக்கு ஆபத்து வந்துடக்கூடாது, நாம் பெண்கள், அநேகர் வாலிபர்கள். அதனால் அவங்க ஒரு வட்டத்துக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட இடத்துல அவங்க எல்லாம் பெண்களை சந்திக்கிறாங்க, பெண்களுக்கு சத்தியத்தை சொல்கிறாங்க, பெண்களுக்கு ட்ராக்ஸ் கொடுக்குறாங்க. இந்த ஊழியத்தை செய்யிட்டு இருக்கும்போது அந்த எதிர்ப்பான கும்பல், கிறிஸ்தவ விரோத கும்பல், இந்த பெண்களை தொடவும் இடிக்கவும் கொஞ்சம் வம்பு பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த பியூலா பாலையாக்கிட்டையும் கொஞ்சம் சேட்டை பண்ண ஆரம்பித்தாங்க.
இவங்க என்ன செய்யறதுல பயங்கரமான கூட்டம், பல லட்சம் மக்கள். அந்த கூட்டத்தில் எப்படி தப்புறதுன்னு தெரில. அந்த கும்பல் ஒன்று ரெண்டு இல்லை, கிட்டத்தட்ட நூறு பேர், நூறு பேர் கிறிஸ்தவ எதிர்ப்பாளர்கள் பெண்களை தீண்ட ஆரம்பித்தாங்க. அப்போது திடீரென்று ஒருத்தன் வந்தான். அவன் கையில் துப்பாக்கி இருந்தது. அவன் கையில் துப்பாக்கியை உயர்த்தி பிடிச்சான். அவனோட ஒரு கும்பல் எல்லாம் முகத்தில் கருப்பு துணி கட்டியிருந்தாங்க. அவனோட ஒரு அவனோட ஒரு பெரிய கும்பல், நூற்றுக்கணக்கான கும்பல். அவனோட ஒரு கும்பல்னாங்க, இந்த சகோதரிகளை எவனும் தொடக்கூடாது, விலகிப்போ, சுட்டு தள்ளிடுவேன் இப்படி கத்துறாங்க. நமது சகோதரிகளை தீண்ட வந்த அந்த கும்பல் பயந்துட்டாங்க. அவங்க தீவிரவாதிகள். அந்த தீவிரவாதிகள் நம்ம மிஷினரிகளுக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க. எல்லாரையும் கூப்பிட்டாங்க. கர்த்தருடைய ஊழியக்காரங்க, பெண்கள் எல்லாம் கூடினாங்க. அவங்கள சுற்றி அந்த தீவிரவாதி கும்பல் சுற்றி நின்று கொண்டாங்க. நீங்கள் இந்த இடத்துல இப்போ தொடர்ந்து ஊழியம் செய்தால் ஆபத்தானது, நாங்களும் ரொம்ப நேரம் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது. நாங்கள் ரெண்டு பக்கமும் மத்தியில் இடம் கொடுத்து நாங்கள் வரிசையாக போவோம், நீங்கள் எங்களுக்கு மத்தியில் நில்லுங்க, உங்களை பாதுகாப்பாக பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் கூட்டு போவோம், பஸ்ஸில் ஏற்றி உங்களை அனுப்புகிற வரைக்கும் கூட இருப்போம். தைரியம் சொன்னாங்க. பத்திரமா ரெண்டு பக்கமும் தீவிர தீவிரவாதிகள் வரிசையாக நின்று அப்படியே அழகாக கூட்டு போகிறாங்க. பஸ்ஸில் ஏற்றுறாங்க, பஸ்ஸில் ஏற்றுறாங்க. ஏற்றிட்டு டிரைவர்கிட்ட சொல்கிறாங்க, இவங்களை பத்திரமா அவங்களுடைய அலகாபாத் பைபிள் காலேஜில் கொண்டு இறக்கணும், ஏதாவது வம்பு பண்ண துப்பாக்கி காட்டினான். கன நேரத்தில் மறைஞ்சிட்டாங்க. எங்கே போனாலும் தெரியாது, இந்த கூட்டத்துக்குள்ளே அப்படியே மறைஞ்சிட்டாங்க. அந்த டிரைவர் பயந்து, அவன் வேற ஒரு இடத்துக்கு போக வேண்டிய டிரைவர் அந்த பஸ்ஸில் ஏறின நம்முடைய மிஷினரி சகோதரிகளை அலகாபாத் பைபிள் காலேஜாக, அதே அலகாபாத்தில் தான் இருக்குது, அங்கே கொண்டு இறக்கிட்டு பத்திரமா இறக்கிட்டு போயிட்டாங்க. நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு சரித்திரத்தில் இது போன்ற சம்பவங்கள் நிறைய உண்டு. அந்த பீலா பாளையா அவங்களோட வேலை செய்த அநேக வாலிப சகோதரிகள் இன்றைக்கும் ஊழியம் செய்துட்ருக்காங்க, இன்றைக்கும் ஊழியம் செய்துட்ருக்காங்க.